கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 3/1/2026 சனிக்கிழமை, பகல் சரியாக 11:15 மணி. அன்பானவர்களே, இன்றைய தினத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒரு தெளிவான ஏவுதலினாலே வழிநடத்துதலின்படி அன்பானவர்களே, இந்த கதவுக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக பெயிண்ட்டும் தின்னரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரஷ்ஷை கழுவுறதுக்கு தின்னர், அப்புறம் பெயிண்டில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தின்னர் பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த கதவுக்கு பெயிண்ட் அடிக்கணும். காரணம், இந்த கதவு மத்தியானத்துக்கு மேலே ஃபுல்லாக வெயிலில் தான் இருக்குது, பயங்கர வெயிலில் இருக்குது. இப்போ அந்த வெயிலில் இருக்கிறதுனால கதவுக்கு எதுவும் பாதிப்பு வருமோ அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஏற்கனவே நிலையெல்லாம் நிறைய இடத்துல வெடிச்சிட்டு வெயிலில் இருந்ததுனால நல்ல வெயில் அடிக்குது. அதனால் நிலம்லாம் அந்த வெளிப்பக்கத்தில் நிறைய இடத்துல வெடிச்சிருச்சு. அது மாதிரி கதவும் வெடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். பெயிண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அன்பானவர்களே. சரிங்களா? 220 ரூபா இருக்குது. அரை லிட்டர் பெயிண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அன்பானவர்களே, அதை பெயிண்ட் அடிக்கணும் இன்னைக்கு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, மணி 12:30. சரிங்களா? இவ்வளோ நேரத்துக்கும் இந்த கதவுக்கு ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிட்டேன் முன்பக்கம். சரிங்களா? முன் பக்கத்தில் இந்த கதவுக்கும் நிலைக்கும் ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிட்டேன். சரிங்களா? இன்னொரு கோட் அடிக்கணும். சரிங்களா? முன் பக்கத்தில் அடிச்சிருக்கேன். அப்புறம் இனிமேல் உள் பக்கத்தில் அடிக்கணும். உள் பக்கத்தில் அது மாதிரி ஒரு கோட்டை அடிச்சுட்டு காய விட்டுட்டு அப்புறம் நாளைக்கு இன்னொரு நாள் ரெண்டாவது கோட்டு அடிக்கணும் பெயிண்ட்டு. அன்பானவர்களே, சரிங்களா? இனிமேல் இது காயணும். இப்போ மணி 12:30 ஆயிடுச்சு.
என்னென்னா சமையல் பண்ணணும். ஆமாம், சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. இனி சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி இதை அப்படியே விட்டுருவேன். அப்புறம் நாளைக்கோ இன்னொரு நாளோ அன்பானவங்களே இன்னொரு கோட்டு பெயிண்ட் அடித்து முடிச்சிருவேன். மீதி பெயிண்ட் இருந்ததுன்னா அப்படியே ஜன்னல் அதுகளுக்கு அடித்து விடணும். அப்புறம் வெள்ளை அடிக்கிறதுக்கும் பார்க்கணும். வெள்ளை அடிக்கிறதுக்கும் ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாம் ரேட்லாம் கேட்டு வந்துருங்க. சரி, நம்மளே ஒத்தையில் உட்காந்து அதெல்லாம் அடிச்சிடணும். வெள்ளை அடிக்கலைன்னாலும் நல்லா இருக்காது. சுவருக்கும் பாதுகாப்பு இல்லை, கதவுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதனால் அதை நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளே செஞ்சிடணும் அப்படின்னு தீர்மானிச்சிருக்கேன். கர்த்தர் பலன் தருவார், கிருபை தருவார். ஆமென். Praise God. Thank you Jesus.